மூலிகை பிரமிடின் மகிமையை பாருங்கள். இந்த சுவர் முழுவதும் பனிநீர் விழுந்திருக்கு. சுவர் முழுவதும் பனி நீர் நல்லா விழுந்திருக்கு, தண்ணி தெரியும். இந்த ஆண்டனால கூட பனி நீர் இருக்குது, தெரியுது நல்லா பாருங்கள். ஈரப்பதம் நன்றாக இருக்கிறது. இன்று பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பன்னீரை பாருங்கள், சோத்துல கூட வடியுது. பனி நீர் தான், இவ்வளோ நீர் இருக்குது. ஆனால் இந்த பிரமிடில் பாருங்கள், ஒரு சொட்டு பனியோட விழுகலை. இந்த மூலிகை பிரமிடின் மகிமையை உணர வாருங்கள். மூன்று நாள் ஓய்விடுங்கள். உடலில் உள்ள தெய்வீக சக்தியும் ஆரோக்கிய சக்தியும் அதிகப்படுத்துங்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் அருகிலே இந்த கோபுரம் தெரியுது பாருங்கள். உங்களுக்காக கோபுரத்தையும் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இந்த மூலிகை பிரமிடில் மூன்று நாள் தங்கி ஓய்வெடுக்க, மௌனம் தியானம் செய்ய ஆன்மீக சாதகர்களுக்கு மட்டும் சலுகை கட்டணம் அளிக்கப்படுகிறது. ஐந்தாயிரம் ரூபாயில் நீங்கள் தங்கி ஓய்வெடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மற்றவர்களுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்படுகிறது. நேரம் ஒதுக்கி பொருள் சேமித்து வாருங்கள், அனுபவிங்கள். நன்றி, வணக்கம்.